இல்லை பேசுவாங்க.
எனக்கு எரியுது இல்ல, இப்படி தொட்டாலே எரியுது.
ம் சரி, கழிக்க
ஹாய்.
கையை வைங்க, இந்த கையை வைங்க. ம் என்ன பேசுங்க?
முத நீ எப்படி சேலை கட்டணும் வருது?
இன்னும் யாரும் வந்துட்டாங்க.
லைவ் வீடியோ அடிக்கிறதுக்கு என்ன?
ம் வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்மா. அது சொல்றது பாரு, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னும் யாருமே வரல.
அதனால யாரும் வரல.
என்ன வருவாங்களா?
ம்
ரெக்கார்ட் ஆகி போகும்போது திரும்ப வரும். என்ன
ஆமாம், ஸ்டிக்கு.
இதுன்னு எடுத்து வைங்கப்பா, படுப்போம்.
இந்த பையன்
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மூஞ்ச உள்ள காட்டுமா, அப்பதான் தெரியும்.
ம். இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரம்மா. மதி, மதி எங்க காணா? பாப்பா மதி, உன்னைய தாப்பா எல்லாம் தேடுறாங்க. மதிவாணன்
பாத்து போ.
அட்டையில இது உட்காந்துட்டியடா. நண்பர்கள் வந்தீங்கன்னா மெசேஜ் போட்டிங்கன்னா தான் தெரியும். எனக்கு உள்ளே வந்திருக்கே தெரியல. ஹாய். ம் I am fine, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? புது வருஷத்துலேருந்து என்ன கடைபிடிக்கலான் இருக்கீங்க? நல்ல பழக்க வழக்கங்களை ஆரம்பிச்சுட்டு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுருவோம். இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்லதாக அமையணும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பிரியங்கா, ஆ I fine. Hi.
மதிவாணன் சார் இந்த வராரு மதிவாணன். அவர் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கார். பரோட்டா சாப்பிட்ருக்காரு. செமிக்கிறதுக்கு அங்கிட்ட அங்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம், பரோட்டாவை சாப்பிட்டுட்டு எங்கிட்ட அங்கிட்ட நெளிஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க என்னோட மனைவி, துணைவியார் இவங்க தான். அடுப்படி டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்கிறது அவங்க தான். இன்னைக்கு சமைக்க முடியாதுன்ட்டாங்க. நைட்டுக்கு எதாவது டிஃபன் பண்ணவா உப்புமா பண்ணவா நாங்கள் திருச்சி ஓடிட்டாங்க எல்லோரும் உப்புமாவான்னு. அதனால பரோட்டா வாங்கிட்டோம். உப்புமா போட்டு கொலையாக கொன்றாதம்மான்னு சொல்லிட்டு எல்லாம் பரோட்டாவாக வாங்கி கொடுத்துருக்கப்பான்ட்டாங்க.
ம்.
அதனால் பரோட்டா வாங்கி கொடுத்தாச்சு. சைவ குருமா. ஏன்னா அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு எட்டு மணிக்கு. அதனால் சைவ குருமாவோட சைவ பரோட்டா. மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணீங்கன்னா தான் எனக்கு தெரியும்.
மதி.
மதி இருக்கார், மதி இந்த இருக்கார் மதிவாணன்.
Hi cute family. இன்னும் எங்க ஃபேமிலி முழுசா வரல, இன்னும் ரெண்டு பேர் மிச்சம் இருக்காங்க. மூணு பேர்,
ஆமாம், family members five members.
Six members.
ஆமாம், எங்கள் அம்மாவையும் சேர்த்து ஆறு மெம்பர்ஸ்.
ம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லார் வீட்லயும் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ம், எல்லார் வீட்லேயும் சாப்பாடு ஒன்று மெசேஜ் பண்ணுறதுக்குள்ள
ஏன் பேச மாட்டேன்? ஹாய் ப்ரோ, வணக்கம்.
அம்மா பேச மாட்டாங்களா? அவங்க இன்னைக்கு மௌன விரதத்தில் இருக்காங்க. அதனால அவங்க பேச மாட்டாங்க. மௌன விரதம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. வெங்கடேசன், வெங்கடேசன் ப்ரோ.
வெங்கடேசன், கே வெங்கடேஷ். சாப்பிட்டாச்சா? உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
எங்கள் வீட்டில் உப்புமான்னு சொன்னோன்னு நாங்கள் தெரிச்சிட்டோம். அதனால பரோட்டா வாங்கி சாப்பிட்டோம். யார் யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்குமோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
உப்புமா.
உப்புமா செஞ்சு பார்சல் அனுப்பி விட்ருவோம்.
உப்புமா பிரியர்.
வீட்டில் விருந்தாடி கிளம்பலையா போடுங்க உப்புமா, கிளம்பிடுவாங்க.
சொந்தக்காரங்கள விரட்டுறது. இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் அண்ணா.
அண்ணா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
எந்த ஸ்டேட் ப்ரோ? தமிழ்நாடு, மதுரை தான்.
தமிழ்நாடு மதுரை
நம்ம சேனல் பேரே மதுரை மதி தானுங்க. மதுரை மதி இந்த இருக்காரு.
மதி
<laughs> ஏரியா ஏரியா ஜெய்ஹிந்த்புரம்.
ஜெய்ஹிந்த்புரம்.
ம்.
ம்
வெங்கடேசன், நீங்க எந்த ஏரியா வெங்கடேசன்? நீங்க எந்த ஸ்டேட்டு, எந்த ஊர் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. சாப்பிட்டீங்களா வெங்கடேசன்?
உங்களை மட்டும் கேட்க வேணாம், எல்லாத்தையும் கேட்போம். பார்த்துக்கிட்டு இருக்க லைவ்ல இருக்கிற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
ம். வேலூரா?
பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் அப்படியே மேலாக்குல ஒரு லைக் பட்டன் இருக்கு, அதை தட்டி விட்டுட்டு பாருங்க.
வேலூர் பொய்கையா? பொய்கை ஏரியாவா?
பொய்கை.
Okay okay.
பாக்குறவங்க எல்லாரும் ஒரு லைக் பண்ண சொல்லுங்க.
நாங்கள் மதுரை, மதுரை ஜெயந்திபுரம். லைக் பண்ணுங்க பிரதர். அப்படியே எல்லாரும். வளர்ந்து வரக்கூடிய சேனல். ஏதோ சின்ன பையன் ஆர்வ கோளாறுல ஆரம்பிச்சிட்டான். நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனுக்காக சரி போகிற லைவ் போட்டால் வாட்ச் ஹவர்ஸ் கூடும், எல்லாத்தையும் பார்த்து பேசணும், சப்ஸ்கிரைபர் கூடணுப்பான்னா அப்படின்னு நானும் அவனுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அப்பா அம்மாலாம் சொல்லும் போதெல்லாம் டேய் அதை செய்ய, ஆ சரிப்பா இதை செய்ய. Thank you thank you bro, I can support. அதை பண்ணுப்பா இதை பண்ணுப்பான்னு அப்பா முன்னாடி நின்று உட்காரக்கூட மாட்டோம்.
இப்போதான் வந்துருக்காங்க.
ம் நிறைய பேர் இருக்காங்க.
யாருப்பா யாருப்பா அந்த மெசேஜ் அனுப்பியிருக்குது?
உங்க ரெண்டு பொண்ணும் எங்கப்பா
அவங்க படிக்கிற பிஸியில் இருக்காங்கப்பா.
படிக்கிறாங்க? எல்லாரும் ரெண்டு பேரும்
ஆமாம், அவங்க பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பாங்க. ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும்னு படிச்சுட்டு இருக்காங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. I can support.
Thank you brother. என்னோட சின்ன வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா கூப்பிட்டு டேய் பண்ணுறான்னா, ஆ சரிப்பா, டேய் இங்கே போயிட்டு ஆ சரிங்கப்பா. ஏன் எதுக்கு என்னெல்லாம் கேள்வியை கேட்க முடியாது. ஆனால் இப்போ ஒரு கேள்வியோ ஒரே ஒரு வேலை சொன்னால் நூறு கேள்வி கேட்குறாங்க. பார்த்துக்கோங்க, நூறு கேள்வி கேட்டுட்டு எப்பா எனக்கு டயர்டாக இருக்குது.
அங்கிள் உங்க
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
பையன் என்ன ஸ்டாண்டர்ட்?
Seventh
Seventh standard.
செவன்த்து தான் படிக்கிறான். நூறு கேள்வி கேட்குறாங்க. கேட்டுட்டு கடைசியில் நான் டயர்டாக இருக்கேன், நான் கடைக்கு போகல, நீங்கள் போங்கன்றாங்க. நாங்களாம் அப்போல்லாம் எங்கள் அப்பாட்ட உட்காந்து கூட பேச மாட்டோம். நின்று தான் பதிலே பேசுவோம். ஆ சரிப்பா சரிப்பா அப்படின்னு. எதை சொன்னாலும் சரிங்கப்பா, அவ்வளோதான்.
I am eighth standard.
A Venkatesan eighth ஸ்டாண்டர்டா? பரவாயில்ல பரவாயில்ல.
அண்ணன், எனக்கு அண்ணன்.
ஆ மதிக்க அண்ணன் ஆகிட்ட நீங்கள்.
All the best for your channel. Thank you.
Thank you. உங்கள் சேனல் நேமு? சேனல் வச்சுருக்காப்லையா?
தெரியலையே
வெங்கடேசன் சேனலாக இருக்குது?
தெரியலையே.
தெரியல. அப்போ பார்த்துக்கணும். பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள்
பண்ணிடுவோம்.
லைக் பண்ணுங்கள் பிரதர், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்க்குற அனைவரும் லைக் பண்ணவும்.
எந்த மாதிரி வீடியோ பண்ணணும்னு சொல்லுங்கள். மதிவாணனை ஒரு வழி பண்ணிடலாம்.
சேலஞ்சு நம்மளாம் பண்ணுவோம்.
மதிவாணனை ஒரு வழி பண்ணிடலாம்,
எவ்வளோலாம் புழிஞ்சு எடுக்கணுமோ புழிஞ்சு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
No, it's my father phone.
அப்பா ஃபோனா அது? Okay okay.
எங்க அம்மா பேரா ரேவதி. எங்க அம்மா பெயர்.
ம் அப்பா ஃபோன். அப்போ அவர் தம்பி பேர் வேறு போல்.
ம் வந்துடுறேன்.
வேலூரில் செவன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்லையா.
வேலை.
ஹார்ட்டு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்னது, அம்மா அழகா இருக்காங்க. எங்க அம்மா அழகா இருக்காங்க. Thank you
ah uncle channel growth
அண்ணா. உங்க சேனல் growth
பற்றி சொல்லுங்கள்.
பத்தி சொல்லுங்க.
Tom and Jerry.
Comments. நம்மளுடைய சேனலோட வளர்ச்சி.
சரி, மணி பத்தரை ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தூங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ம் பேசுவோம். எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, பேசுவோம் பேசுவோம்.
அம்மா அழகாக இருக்காங்க. சரிப்பா.
எங்க அம்மா அழகா இருக்காங்களா எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும். ஆ அவங்களுக்கும் தெரியும்.
ம் அண்ணா மதி ஃபேஸ்க்கு காமெடி நல்லா இருக்கு.
அவன் சிரிச்சாதான் அப்படித்தான் இருக்கு.
நான் சிரிச்சா
நான் சிரிச்சாலே அது ஒரு காமெடி.
பாத்துங்க, பயந்துடாதீங்க.
என் முகத்தை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க, ரசிப்பாங்க.
ம்.
எனக்குன்னு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆமா இருக்காங்க. Usha fan, Orion fan.
ஆ இருக்கு இருக்கு. ஃபேனை சொல்லல, ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ்.
ஆ ஆடியன்ஸ்.
நான் கூட ஃபேன் நினைச்சேன். ஆடியன்ஸா? ம்.
ம் என்ன போட்டிருக்காங்க? ரொமான்டிக் சாங் ட்ரை பண்ணுங்க. ஓ,
இந்த முகத்துல ரொமான்டிக் வருமா?
இது வராது,
எங்க
இது
ரொமான்டிக் வராது.
ஃபேமிலியில இன்னொருத்தவங்க இப்ப வந்திருக்காங்க.
பால்குடி இது பால்குடி மக பால்குடி மரம் கிடைச்ச குழந்தை அது.
அவங்க தான் இப்ப புவனேஸ்வரி. கேமரா திருப்புங்க. இவங்க தான் எங்களோட ரெண்டாவது அக்கா
புவனேஸ்வரி அக்கா.
புவனேஸ்வரி, ஷார்ட் ஃபார்ம்ல புவி.
இல்ல
நானும் ப்ரோ ஃபன் தான். நீங்களும் ஃபன் தானா? ஃபேன்ஸ் தான். என்னோட ஃபேனா?
உன்னோட ஃபேன்ஸ் ஆமா.
பாத்தீங்களா, எனக்கு ரசிகர் இருக்காங்க.
சூர்யா. அப்பாடி ரசிகர் எவ்வளவு ரசிகர் இருக்காங்க உனக்கெல்லாம்.
வெரி நைஸ். எனக்கெல்லாம் ரசிகர் இருக்காங்க. என்னோட ரசிகர் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் என்னோட ரசிகர் எவ்வளவு இருக்காங்க எங்க அப்பாட்ட பெருமை.
இந்த மூஞ்சிக்கு முடியே போதுங்க.
ஆமாம் ப்ரோவா.
ஆமா ப்ரோ, thank you.
ரசிகராமா நீங்கப்பா.
ஐயோ உயிரை
என் மூஞ்சிக்குன்னு ஒரு ரசிகர் இருக்காங்க.
ம். ரசிகா.
அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க, பேச மாட்டீங்களா?
யார் அந்த ரசிகா?
ரசிகா
குடும்பம் பெருசா இருக்கு,
அம்மா குடும்பம் பெருசா இருக்கு.
கேமராக்குள்ள அடங்காத அளவுக்கு குடும்பம் பெருசா இருக்கு.
கேமரா இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. வந்தாங்கன்னா மொத்தத்துக்கு பத்தாது.
அவங்க இங்க நிட்டுக்கோங்க,
ஏத்தி வச்சுக்கோங்க, அப்படின்னா இன்னும் நல்லா தெரியும்.
கரெக்டா தான்டா இருக்கு.
மேலே ஏத்தி வச்சுக்கோங்க.
ம் என்ன போட்டிருக்காங்க? நீங்க ஹாப்பியா
சரியா
இருக்கு இருக்குங்க ப்ரோ.
இருக்கா ப்ரோ? இருக்கீங்க ப்ரோ. நாங்க எப்பயுமே ஹாப்பி தான்.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஹாப்பி தான்.
I am
happy
Always very be happy.
I okay baby.
எப்பயுமே ஹாப்பியா தான் இருப்போம். நம்மளும் ஹாப்பியா இருப்போம்.
Your is smiling cute.
நம்ம கூட இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிருவோம்.
யார் ஸ்மைலிங்? Your smiling cute. அது யார் ஸ்மைலிங் சொல்லலையே.
இந்த இவன் ஸ்மைல் தான் சொல்லுங்க.
ம்
ஏன் ஸ்மைல சொல்லுங்க.
ஆ.
என்னோட சிரிப்புக்குன்னு ஒரு ரசிகர் உள்ளார்.
அவரோட ஸ்மைலும் சொல்லிடுவீங்கப்பா.
ம்
அப்படி ஷாக் ஆயிடுச்சு.
ஷாக் ஆயிட்டீங்களா?
ஷாக் ஆயிட்டாங்களாம். மதி ஸ்மைல். என்னோட smile.
Good family you.
Good family you are. எங்களோட ஃபேமிலியில இன்னும் ரெண்டு பேர் பாக்கி இருக்காங்க.
ம். ஆ இன்னும் ரெண்டு பேரும்
ம்
ஒண்ணுதான் சொல்றது.
சொந்தக்காரங்க இருக்காங்க. ஊர்ல சித்தப்பா சித்தி இருக்காங்க.
ஆ
ஆ எல்லாத்தையும் கூப்பிடு.
அவங்களாம் சேர்த்தோம்னா கேமரா பார்த்தா போன் பத்தாது.
ஃபேமிலி. ஓ! மதி ஸ்மைல்.
குட் ஃபேமிலி வா.
ஆ மதி ஸ்மைல் அழகா இருக்கா?
எப்படி இருக்காங்க?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டீங்களா?
ம். எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சு.
எல்லாரும் என்ன
சாப்பிட்டோம்,
சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குற நேரம் தான்.
சாப்பிட்டீங்க? நாங்க என்ன சாப்பிட்டோம்னு கேக்குறாங்கப்பா.
தூங்க போறோம்.
பரோட்டா.
பரோட்டா.
மதுரை ஃபேமஸ் பரோட்டா.
அந்த பரோட்டா தான் சாப்பிட்டோம்.
பரோட்டா பரோட்டா
பரோட்டா.
பரோட்டா.
ம்.
நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க?
எல்லாரும் சாப்பிட்டத சொல்றதுக்கு இன்னும் ஒரு நேரம் ஆயிரும்.
நைட்டு எல்லாரும் என்ன சாப்பிடுவாங்க? தோசை தான் சாப்பிடுவாங்க. தோசை இட்லி.
ஆனா நீ ஏதாவது பேச
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வருது, லைக் வரலையே. அப்படியே சைடில் பாருங்க, லைக் பண்ணுறேன்னு இருக்கும். லைக் பண்ணுங்க. புவிக்கு தூக்கம் வந்துருச்சு.
இல்ல கண்ணு
அண்ணி ஏதாவது பேச சொல்லுங்க. அவங்கள பேச சொல்றாங்க மம்மி.
அவங்க பேச ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முடிக்க மாட்டாங்க.
அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இன்னைக்கு பூரா பேசுவாங்க. நீங்க தூங்கிருவீங்க.
காலையில ஸ்டார்ட் பண்ணி நைட் வரையும் பேசுவாங்க.
என்ன பண்றாங்க?
நீங்க தூங்கிருவீங்க.
நாங்க தூங்க மாட்டோம்.
மதுரை பன் பரோட்டா ப்ரோ.
மதுரை பரோட்டாவா ப்ரோ?
புரோட்டாவான்னு கேட்குறாரு. பன் புரோட்டா இல்லை ப்ரோ. பக்கத்தில் இருக்க கடையில் புரோட்டா தான். புரோட்டா நைட்டு சாப்பிட்றதே தப்பு தான்.
பன்
அதுலேயும் பன் புரோட்டா சாப்பிட்டோம்னா ரொம்ப ஆயில் அதிகமாக இருக்கும்.
பண்ண பரோட்டா. பண்ணு பரோட்டான்னு கேக்குறாங்களா இல்ல பன் பரோட்டான்னு கேக்குறாங்களா?
ஏன் நான் சொன்னது உங்க காதுல விழுகலையா?
இல்லையே.
ம். பேசுங்க, எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. என்ன புரோட்டா பிடிச்சிருக்கா?
இல்ல நாங்க பேசுறது பிடிச்சிருக்கா?
மதிவாணன் பல்லு தான் பிடிச்சிருக்கா?
காமெடி பண்ணீங்க என்னோட ரசிகரை போக்குறாங்க.
ஐயோ,
ரசிகரை பார்த்து. ஓகே பாய். இதோட லைவை முடிச்சுக்கிருவோம். நாளைக்கு இதே டயத்துக்கு வந்துடுவோம்.
யாரும் வரல.
Okay, good night, sweet dreams. நாளைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதா விடியணும்னு.
எங்க பெரிய அக்காவை காமிக்கல.
பெரியக்கா அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க காமிக்க முடியாது இப்போதைக்கு. ஓகே, நாளைக்கு சந்திப்போம். Bye, good night, sweet dreams. நாளைய பொழுது நல்ல பொழுதாக எல்லாத்துக்கும் அமையட்டும்.
பாய்.
வாழ்த்துக்கள்.
அப்பா
பேசு பேசுங்கன்றாங்க.
ஏ
பேசுகிறாங்க ப்ரோன்னு போட்டிருக்காப்புல.
இல்ல, அதுக்கு பின்னாடி ஏதோ ரகசியம்.
பின்னாடி ரகசியம் பேச.
ரகசியம்லாம் பேசல. நீ வந்து என் ஃபேஸ மறைச்சுக்கிட்ட, அதான் சொன்னேன்.
பேச மறிச்சிட்டோம்.
ரகசியம்லாம் பேசல.
சரி.
ஓகே சூர்யா. அனைத்து நண்பர்களுக்கும் அம்மா பொண்ணு.
அம்மா பொண்ணு.
ம். அவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு தான்.
இல்ல
நான் அம்மா பையன். அவங்க அம்மா பொண்ணு, இவங்க அம்மா பையன். நானும் வந்து எங்க அம்மா பையன்.
காமெடி பண்ணிட்டாங்களா, சிரிச்சிருவோம்.
ம்
சிரிச்சிருங்க சிரிச்சிருங்கண்ணா.
ம்
பாய் சொன்னாலும் பேசுங்கன்றாங்க. ஆ. சிரிப்பு வந்துருச்சா?
சரி பேசுவோம்.
சிரிச்சு ஆச்சா? நான் சொன்னதுக்கா சிரிச்சீங்களா?
அவங்களும் சிரிச்சுட்டாங்க.
மணி என்ன பத்து நாற்பது ஆயிடுச்சு.
அது ஒருத்தர் யாரும் சொன்னதையா?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம்.
ரகசியம் பேசிட்டே இருக்காங்களா? அவங்க ஃபர்ஸ்ட் டைமா லைவ் வீடியோக்குள்ள உள்ள வந்திருக்கனால என்ன பேசுறதுன்னு தெரியல. அதான் கன்ஃபியூஷன்ல எதை சொல்றது எதை சொல்ல வேணாம்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க.
இல்ல இல்லையோ?
ஆமா ராஜா.
ஆ
நான் சொன்னேன். சரி போய் தூங்க எல்லாரும். Good night, good night.
நீங்க என்ன
என்ன பேசுறீங்க மதி?
All of the good night பா.
பேசுறது?
மதிவாணன் என்ன பேசுறீங்க Mathi? Good night family, sweet dreams. உனக்கு good night sweet.
சரி okay, good night family, sweet dreams.
நாளைக்கு பேசுவோம் பாடியே.
Okay.
சரி குட் நைட்.
எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லு, டைம் ஆயிடுச்சுல.
நாளைக்கு பேச வச்சிருக்கா
ம் நாங்களும் தூங்க போறோம், நீங்களும் தூங்குங்க. நாளைக்கு அதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்.
நல்ல வீடியோவா?
ம்
நல்ல லைவோட
ம். ம்.
நல்ல லைவ்
ஏதாவது கான்செப்ட்
ஃப்ளோவில் பேசிட்டு கரெக்ஷன் பண்ண முடியாது.
ஓகே நண்பர்கள் அனைவருக்கும், சப்போர்ட் பண்ண அனைவருக்கும்
இன்னும் வராங்க, வரவங்களாம் லைக் பண்ண மாட்டாங்க.
இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க.
டாம் அண்ட் ஜெரி என்னப்பா
லேட் மதி ப்ரோ. டாட்டாவா ப்ரோ? மதிக்கு டாட்டா.
ம் bye bye Mathi bro.
Bye சொல்லிடுறீங்க.
Thank you, bye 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 tata Mathi bro.
எல்லாரும் வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணிட்டு
கமெண்ட் பண்ணுங்க.
சிக்ஸ் லைக் தான் வந்திருக்கு.
ம். அது வந்திருக்கும். அது ஆன்லைனில் இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்கும்.
எனக்கு ரிப்ளை பண்ணுங்கப்பா. பேசுங்க, ரிப்ளை பண்ணிடுவோம். Happy nice dream.
Time அதிகமாயிட்டே இருக்குல்ல. ரிப்ளை பண்ணுங்க.
பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்க,
பேசுறது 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 பேசுறது.
எனக்கு ரிப்ளை பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேளுங்க, ரிப்ளை பண்ணிடுவோம். உங்களுக்கு இல்லாதா?
உங்களுக்கு என்ன சொல்லணும், ரிப்ளை பண்ணணும் சொல்லுங்க.
ம்
சரி, good night. Sweet dreams. Okay.
Tata, bye பாய்.
எல்லாத்துக்கும் குட் நைட்.
எல்லாரும் நல்லா தூங்குங்க.
ஓகே. சக்ஸஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவோம்.
Take it easy.